இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாலை திருப்பெரும்புந்தூர் நகராட்சி செல்லப்பெருமாள் நகர், என்னோட வீடு இருக்கக்கூடிய ஒரு சாலை. ஸோ இந்த சாலையினால் என்னென்ன பயன் வந்து மக்களுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அதாவது இந்த கால்வாயில் வண்டி இயக்குறீங்க, வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பழுதடையும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கு நல்ல ஒரு வருவாய் கிடைக்குதுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதுக்கு அடுத்தது இந்த கால்வாயில் நீங்கள் வழுக்கி விழுந்தீங்க அப்படின்னா கை கால் உடையும். இதனால மருத்துவமனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலைவாய்ப்பு வந்து கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாதாள சாக்கடை திட்டம். அந்த மாதிரி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி அப்படியே வழியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொண்டு வர திறன் இருக்கிற ஒரே திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம் தான். அதுக்கப்புறம் கொசு உங்களுக்கு டெங்கு வந்து இலவசமாக கிடைக்கும். அதனால அரசாங்கத்துக்கு நல்ல ஒரு வருவாய் கிடைக்குது. இதனால நோய்வாய்ப்பட்டு மருந்து வியாபாரம் ரொம்ப அமோகமாக இருக்குங்க. ஒருவேளை இதனால உயிரிழந்துடுறாங்கன்னு வச்சுக்கலாமே, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40-50,000 வந்து சுடுகாட்டுக்கு நம்ம லஞ்சமாக வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி பல வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சாயத்து மூலியமா பல பேருக்கு வந்து பிழைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியே ஆகணும்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.